Hi friends, welcome to J K Mathi lifestyle channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம திருச்செந்தூர் போயிருந்தோம்ல, அந்த வீடியோ ரெண்டு வீடியோ போட்டிருந்தேன். இப்போ மூணாவது வீடியோ அதோட கண்டினியூஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோன்னா, போய் க்யூவில் நின்று சாப்பிட்டுட்டோம், அன்னதானம் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு இப்போ வெளியில் வந்துட்டோம். சாப்பாட்டை பற்றி சொல்லணுன்னா சூப்பராக இருந்துச்சு. எவ்வளோ கூட்டமாக இருந்தாலும் அவங்க வந்துட்டு எல்லாத்துக்கும் யார் யாருக்கு என்ன தேவையோ அது வேணுங்கிறத பொறுமையாக பரிமாறினாங்க. சாப்பாடு, சாம்பார், ரசம், அப்பளம், பாயாசம், ஒரு பொரியல் எல்லாம் வச்சாங்க. அதில் ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா பருப்பு பாயாசம் தான், பாசிப்பருப்பு பாயாசம் தான். நம்ம பழனி முருகன் கோயிலில் எப்படி பாயாசம் இருக்குமோ அதே டேஸ்ட்டில் தான் இங்கேயும் இருந்துச்சு. நல்லா இருந்தது. சாப்பிட்டு முடிச்சுட்டு கோயிலை ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு கருணை கடலே கந்தா போற்றி அந்த போர்டுக்கிட்டே வந்து நிறையா ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அப்படியே பீச் பார்க்க வந்துட்டோம். பீச் வந்து டே டயத்தில் பார்க்குறதுக்கு ரொம்பவே ப்ளசண்ட்டாக இருந்துச்சு. அங்கங்கே மக்கள் கூட்டமும் நிறையா இருந்துச்சு. அது இப்போ ஐயப்ப பக்தர்கள்லாம் நிறையா இருக்கனால கூட்டம் நிறையா இருந்துச்சு. குளிக்கிறவங்க குளித்தாங்க, விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் இந்த லேடிஸ்லாம் அந்த சங்கெல்லாம் பெருக்கி விற்பாங்கள்ல, அவங்க கரையோரமாக மண்ணை பறித்து சங்கு எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஜென்ஸ்லாம் வந்து கடலுக்குள்ளேயே கொஞ்சம் பகுதி தூரம் வரைக்கும் போயிட்டு அவங்க சங்கெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நான் அமைதியாக உட்காந்து அந்த அலை வந்து கரையை தொடுறதை பார்த்துக்கிட்டே இருந்தேன். அது அவ்வளோ ஒரு ஃபோர்ஸாக வந்து கரையை தொட்டுட்டு போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அமைதியாக கடல்லையே உக்கா கடல் பக்கத்துலேயே உட்காந்துருந்துட்டு ஸ்நாக்ஸ் வேணுங்கிறதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு தேவையானது வாங்கிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறதுக்கு வந்துட்டோம். பஸ் ஸ்டாண்ட் தான் வந்தோம். சரி பஸ்ஸில் போகலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருந்தோம். அப்புறம் திடீர்னு பார்த்தா சரி வர்றப்ப தானே பஸ்ஸில் வந்தோம், நம்ம ட்ரெயினில் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ட்ரெயினில் தான் வந்தோம். திருச்செந்தூர் டு திண்டுக்கலுக்கு ட்ரெயினில் தான் வந்தோம். ட்ரெயினில் வந்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வர்றப்ப பைக் வச்சுருந்தோம், பைக்கில் வந்துட்டோம். நீங்களும் இது மாதிரி ஃபேமிலியோடு திருச்செந்தூர் போகணுன்னா போய் என்ஜாய் பண்ணுங்கள், நல்லா தான் இருக்கும். திருச்செந்தூரில் பார்க்க வேண்டிய இடம் இன்னும் நிறையா இருக்குது. ஆனால் நாங்கள் வேறு எங்கேயும் போகலை, இதை மட்டும் பார்த்துட்டு வந்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோடு நம்ம இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Jk mathi lifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.